திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம்.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம்.
இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மி உனக்கு.
நன்றி நண்பர்களே. தொடர்ந்து இன்றைய இந்த தீபத் திருவிழாவினுடைய ஒரு அற்புதம், எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே நாங்கள் எங்களுடைய இல்லங்களிலே ஏற்றுகின்ற விளக்கு. இல்லங்களிலே ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களுடைய இல்லம் பிரகாசமாக வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பரம்பொருளுக்கு இறைவனுக்கு முன்பு நாங்கள் ஏற்றுகின்றது விளக்கு. எங்களுடைய சுவாமி அறையிலே நாங்கள் ஏற்றுவது ஒரு ரெண்டு நிமிஷமோ மூன்று நிமிஷமோ நாங்கள் கொளுத்துகிற விளக்கு. விளக்கு கொளுத்தோடும் கொளுத்தாட்டி ஏதாவது பிரச்சனை வருதோ தெரியாது என்று கொளுத்துறதும் இருக்கு. வெள்ளிக்கிழமை இருக்கோ அப்படியாவது இருக்கா விளக்கு இருக்கா கொளுத்திட்டு நினைச்சிருவோம் என்று கொளுத்துற நாங்களும் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் அது அன்புபூர்வமாக விளக்கு நாங்கள் இந்த பரம்பொருளுக்கு தெய்வத்தினுடைய திரு திருவுருவுக்கு முன்னுக்கு அவளுடைய பார்வைக்கு முன்னுக்கு நாங்கள் ஒரு விளக்கை பிரகாசிக்க செய்கின்ற பொழுது அதனாலே எங்களுடைய உள்ளம் ஒரு மகிழ்வு பெறுகிறது, இறைவி மகிழ்ச்சி அடைகிறாள், அங்கே இல்லம் பிரகாசிக்கிறது.
எங்களுடைய கண்ணிலே தோன்றுகின்றது. பார்வைக்கு எங்களுக்கு முதலிலே பார்க்கிறது பொழுது எங்களுக்கு தெரியும். அது பேர்ந்து அடுத்த கட்டமாக இரண்டாவதாகத்தான் எங்களுடைய சிந்தனையிலே படுகிறது. அப்ப முதலிலே என்னத்தை சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு கண்ணுக்கு முதலிலே தெரிவது வில்லண்டமாக இருந்தாலும் நாங்கள் அதை செய்தால் தானாகவே வளமையாகவே இயல்பாகவே அது எங்களிடத்தை சேர்ந்து எங்களோடு ஐக்கியப்பட்டு அது பேர்ந்து விசுவாசமாக மாறி நாங்கள் பேர்ந்து அன்பினாலே அதை செய்வதற்காக செய்வதாக மாற்றம் பெறுகிறது. எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் முதலிலே ஒரு பிள்ளைக்கு நாங்கள் சொல்லுகின்ற பொழுதாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்காக இருந்தாலும் சரி, மனைவி கணவனுக்காக இருந்தாலும் சரி, சொல்லுகிற மாதிரி இல்லை என்று சொல்லி சொன்னால் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் புரியவில்லையாது புரியவில்லை என்று சொல்லி சொன்னால் செயலினாலே மெல்ல அவர்கள் பார்க்கும்படியாக நாங்கள் அந்த நிகழ்வை தொடர்ந்து தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்ற பொழுது அவர்களுடைய மனம் இயல்பாக மாற்றமடைகிறது. இந்த ஒரு நாளும் இது கண்டிப்பா நடக்கும் போல இதை விட நானே செய்தது நல்ல என்று சொல்லி. அப்ப கண்ணிலே கட்டாயமாக தோன்று கண்ணிலே தெரிவது எங்களுடைய கருத்திலே மெல்ல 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 மெல்லவாக செல்லுகின்ற பொழுது படி படுகிறது. அதே போன்றுதான் மெய்யன்பர்களே, இந்த விளக்கு கட்டாயமா நாங்கள் சொல்லுகிறது என்னென்னு சொன்னால், வீட்டில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில நிச்சயமாக ஒரு விளக்கு கொளுத்திட்டு தணிக்கணும் என்று சொல்லி. அப்ப கொளுத்திட்டு தணிக்கிறது எங்களுடைய வீட்டின் பாதுகாப்புக்காக தான். நாங்கள் இருக்கிற வீடு பாதுகாப்பாக இருக்கணும் என்று சொல்லி. ஆனால் அந்த வீடு பாதுகாப்பாக இருப்பதற்கு, அந்த வீட்டிலே இருப்பதற்கு எங்களுடைய ஆத்மா எங்களோடு எப்பொழுதும் கூட இருக்கணும். இந்த வீடு பாதுகாப்பாக இருந்து நாங்கள் இருக்கிற பலக வீடும் பாதுகாப்பாக இருந்து பிரயோசனம் இல்லை. நான் என்ன சொல்ல வாரேன் என்று சொன்னால், எங்களுடைய இந்த உருவ இந்த எங்களுடைய இந்த உடல் ஒரு வீடு, நாங்கள் இருக்கிற பலகை வீடு ஒரு வீடு. இந்த இரண்டு வீடும் பாதுகாப்பாக இருந்து பிரயோசனம் இல்லை. உடலிலே இருக்கின்ற அந்த ஆத்மா, அந்த இல்லத்திலே வீட்டிலே இருக்கின்ற ஓடியாடி திரிகிறது நாங்கள், இந்த வீட்டிலே வசிப்பவர்களை நாங்கள் தான். இந்த வீட்டிலே வலிக்கு வசிக்க வசித்துக் கொண்டிருக்கிறது ஆத்மா. அந்த ஆத்மா பிரகாசமானதாக, நல்ல சிந்தனையுள்ளதாக, நல்ல ஒரு வெளிச்சம் உள்ளதாக, பார்ப்பவர்களிடத்தை இரக்கம் உள்ளதாக, அன்புள்ளதாக, கனிவுள்ளதாக, பணிவுள்ளதாக அந்த ஆத்மா இருக்குமாக இருந்தால் எல்லாம் பணிவாக, பண்பாக, அற்புதமாக, திருப்தியாக, எல்லோரும் விரும்பக்கூடிய மாதிரியாக அமையும். அப்படி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய ஆத்மா எப்படி அமைதி பெற வேண்டும் என்று சொன்னால், எங்களுக்கு பார்க்க தெரியும். இயல்பாக எங்களுக்கு டக்குண்டு கோபம் வருது, நாங்கள் கடிந்து விழுகிறோம் என்று சொன்னால், நாங்கள் ஒருவரோடு கடிந்து விழுகிறோம், எங்களை அமைதிப்படுத்த எங்களுடைய புலன்கள் எங்களுடைய சிந்தனைகளினாலே எங்களை கட்டுப்படுத்த முடியவில்லை, நாங்கள் கடிந்து விழுகிறோம் அல்லது பேசுகிறோம் அல்லது நாங்கள் எங்களை மீறி தெரியாமலே கதைக்கின்றோம் என்று சொன்னால் எங்களுடைய ஆத்மா கட்டுப்பாடு இல்லாமல் அலைகிறது என்பது அர்த்தம். அப்ப ஒரு அருமையான ஒரு வாடகை வீடாக இந்த உடலை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்ற இந்த ஆத்மா ஒரு பிரகாசமானதாக இந்த பூமி பந்திலே தன்னுடைய ஆத்மாவினுடைய வலுவுள்ள காலம், பரம்பொருளுடைய சிந்தனையினுடைய காலம் மட்டும் இந்த ஆத்மா இந்த பூமியில இருக்கும். எப்பொழுது இந்த ஆத்மாவை திருப்பி தன்னுடைய பாதங்களுக்கு ஆண்டவன் அழைக்க வேண்டும் என்று சொல்லி சிந்திக்கிறார்களோ அந்த நேரம் இந்த வீடு யாரும் தேடாத ஒரு வீடாக எல்லாரும் சேர்ந்து தலையில் அடிச்சு அழுது போட்டு போறதாக இருக்கு.
அப்ப எடுத்திருக்கின்ற இந்த உடலிலே இருக்கின்ற ஆத்மாவை நாங்கள் பிரகாசிக்க செய்வதற்கு மெய்யன்பர்களே, எங்களுடைய சிந்தனைகள் நாங்கள் இல்லங்களில் சரி, செல்லுகின்ற சன்னிதானங்களில் சரி, நாங்கள் செய்கின்ற செயல்கள் புனிதமானதாக அற்புதமாக தெய்வீ தெய்வீக கைங்கரியம் உள்ளதாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் எங்களோடு சேர்ந்து உண்மையிலே நோர்வேல, அதாவது வந்து அடிக்கடி சொல்றது மெய்யன்பர்களே, எங்களுடைய நாங்கள் புலம் பெயர்ந்து வந்து எங்களுடைய புலன்களும் பெயர்ந்த காரணத்தினாலே தான் தாய்நாட்டில் இருப்பதற்கு நாங்கள் வசதியில் அந்த அதை விட நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக நல்லாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக கண்டம் விட்டு கண்ட நாங்கள் இங்கே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கூடுதலாக கிட்டத்தட்ட அறுபது எழுபது விதமான எங்களுடைய தமிழ் சமுதாயம் ஒவ்வொருவரும் எவ்வளவோ குடும்பங்கள் எவ்வளவோ பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கிறதை கேள்விப்படக்கூடிய மாதிரியாக இருக்கிறது, கவலையாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் சாதாரணமாக தெரிகிறார்கள். வெறுமனே காசு மட்டும் இங்கே வாழ்க்கை இல்லை என்பர்களே, அல்லது அசைவற்ற இந்த பொருள் வீடு வாசல் பண்டம் அல்ல. இது ஒரு பிரச்சனை வந்துட்டு சொன்னா உடனே என்ன செய்கிறார்கள், எல்லாம் பிரிக்கிறார்கள், காய்க்கிறார்கள், சொத்தை பிரிக்கிறார்கள், அரியரவாசியாமன்னு சொல்லி. எவ்வளவு ஈஸி. அட கடவுளே, இந்த சொத்து பாருங்க பிரிக்க உட்படுகின்ற அந்த சிந்தனை, நாங்கள் கரங்கோர்த்த என்னுடைய துணைவன், என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி பிரிகின்றாளே என்கின்ற அந்த சிந்தனை எங்களுக்கு வரையில பாருங்க. எங்களுடைய கலாச்சாரம் எப்படி கவலையாக இருக்கிறது என்று பாருங்க. மாங்கல்ய வைபவத்திலே நாங்கள் அவர்களுடைய கரம் பிடித்து கொடுக்கின்ற பொழுது, உறவு விரல்ல பாருங்க, கரம் பிடித்து கொடுக்கின்ற பொழுது எவ்வளவோ கட்டியான விரல் இருக்கிறது பாருங்க. இந்த விரல் இந்த விரல் எல்லாம் இருக்கிறது, எவ்வளவு உறுதியான பிளப்பான விரல் எல்லாம் இருக்கிறது. எல்லாத்தையும் விட்டு தனியே இந்த ஒரு ஒரு சின்ன விரல்ல மட்டும் ஏன் உங்களை கொழுவி விட்டு கிடக்கு சொல்லுங்க பாப்போம். அல்லது வடிவா இப்படி ஒரு பூட்டு போட்டு சுத்தி கொண்டு வாங்க கொண்டு விடலாம் இல்ல ரெண்டு கையை கொழுவி நீங்கள் அறப்பீங்கன்னு தெரிஞ்சால். எங்களுடைய மதம் எங்களுடைய வழிபாடு சிந்தனையின் பால்பட்டது என்பர்களே. எங்களோடு சேர்ந்ததை எங்களுக்கு என்று சொல்லி இறைவனாலே அனுப்பப்பட்டது, எங்களுக்கு என்று சொல்லி நாங்களாக தேடிக்கொண்டது ஆண்டவனுடைய ஒரு செயல் என்பதை மட்டும் மனதிலே கொண்டு நாங்கள் எங்களுக்கு கிடைத்ததை சந்தோஷப்படுத்த வேண்டும். எங்களிடத்தை நாங்கள் சந்தோஷங்களை நாங்கள் மாறி பகிர்ந்து கதைத்து பேச வேண்டும். அதனாலே தான் நாங்கள் எல்லோரும் எப்பொழுதும் சந்தோஷமா. அதுதான் மெய்யன்பர்களே வாழ்க்கை, அதுதான் குடும்பம், அதுதான் சந்தோஷம், அதுதான் வழிபாடு, அதுதான் இறைவன், அதுதான் கடவுள். பெற்றவர்கள் சண்டை பிடிப்பதனாலே அவர்கள் சங்கடப்படுவதனாலே பாதிக்கப்படுகிறது பிள்ளைகள். அவர்கள் தொடர்ந்து வருகிற வளர்ந்து வருகின்ற பொழுது எட்டு வயது, ஒன்பது, பத்து, பதினோரு வயது அவர்களை வைத்துக் கொண்டு நாங்கள் அப்பா அம்மா சண்டை செய்கின்ற பொழுது பிள்ளைகள் அப்பா அம்மா நடுக சண்டை பிடிக்கிற அப்படியே வந்து அவர்கள் பதினேழு பதினெட்டு வயது சரிவராத ஒரு சப்ஜெக்ட் என்று அதை மூடி அதில் வேறொரு புது பாடத்தை ஆரம்பிச்சிட்டீங்க. அப்ப முன்னுதாரணமாக நடக்க வேண்டியவர்கள் எவ்வளவுதான் பிரச்சனை வந்தால் முதலிலே பிள்ளைகளை வைத்துக் கொண்டு வீட்டிலே சண்டை செய்யக்கூடாது. நான் ஏன் சொல்ல வாரேன் என்று சொன்னால், எங்களை சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது கதைக்கிறேன். ஏன் சொல்றேன் என்று சொன்னால், அந்த புனிதத்தன்மை வரணும். நான் இது சொல்ல வழிக்கிடையில கவலையாக இருக்கிறது. காரணம் என்னென்று சொன்னால், அற்புதமான ஒரு மதம், அற்புதமான ஒரு வழிபாடு, அற்புதமான ஒரு இனம். நாங்கள் மொழியாலே, மதத்தாலே, வழிபாட்டாலே, குணத்தாலே, எல்லாத்தாலேயும் நாங்கள் ஒட்டுப்பட்டவர்கள். அப்ப எங்களுடைய கொள்கை என்னவத்துக்காக நாங்கள் வந்து நாங்கள் என்பதை எங்களுடைய சிந்தனையிலே கொண்டு வர வேண்டும். இந்த புனிதமான ஒவ்வொரு நிகழ்வுகளையும் வீட்டிலே ஏன் ஒரு செவ்வாயும் வெள்ளியும் விளக்கு கொடுத்தோம் என்று சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், அந்த நேரம் அந்த வீட்டிலே தெய்வீகத்தன்மை மலரும்.
இப்ப ஆறு மணியாச்சு, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆறு மணியாச்சு, இல்லை இன்றைக்கு செவ்வாய் வெள்ளி நாங்கள் மச்சம் சமைக்கக்கூடாது மரக்கறி என்று சொல்லுகின்ற பொழுதே சிந்தனை அங்கே இரவு சிறை சிந்தனை மாற்றம் அடைகிறது. அதே மாதிரி மாலை ஆறு மணி என்றவுடனே விளக்கு கொளுத்தோணும் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே இறைவனுடைய சிந்தனை வருகிறது, விளக்கில் இல்லை மட்டுமல்ல. அப்ப விதண்டா வில்லண்டமாக என்றாலும் நாங்கள் இதை செய்ய வேண்டும் என்பதனாலேயாவது அந்த இறை சிந்தனை எங்களிடத்தை வருகின்ற பொழுது நாள்தோறும் வள வளர்க்கப்படுகின்ற பொழுது எங்களோடு ஆழமாக பதிந்து விடுகிறது. அப்ப அந்த வழிபாட்டில் நாங்கள் நிச்சயமாக கிடைத்ததை சந்தோஷப்படுத்துவோம், இறைவனிடத்தை கேட்டுக்கொள்வோம். எங்களுக்கு எல்லாம் கிடைத்திருக்கிறது, எல்லாம் சந்தோஷம் தாய், இவ்வளவு தூரம் எங்களை சந்தோஷமாக வச்சிருக்கிற கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. எட்டி பார்த்து மற்ற வீட்டுக்காக நாங்கள் வாழ வேண்டுமா? வாழ வெளிக்கிட்டமாக இருந்தால், மற்றவர்களுடைய சிந்தனைக்காக நாங்கள் வாழ எங்களை தயார்படுத்தினோமாக இருந்தால் எங்களிடத்தில் இருக்கின்ற எல்லாம் எங்களை விட்டு செல்லும் படிப்படியாக. அப்ப எங்கள் ஒவ்வொருவருடைய சிந்தனையின் நிமித்தம் எங்களுக்குரியது எங்களுடைய வீட்டுக்குள்ள உள்ளது மட்டும், அதை மட்டும் ஆழமாக பாருங்கள். பார்த்து நாங்கள் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். அது பிள்ளைகள் வளர்ந்து வருகின்ற சமுதாயம் இன்னும் தொடர்ந்து இவ்வளவு இப்பவே இவ்வளவு பிரச்சனை என்று சொன்னால் இந்த பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்து வளர்ந்து எத்தனை ஒரு சராசரி ஒன்றுக்கு எத்தனை எவ்வளவு எங்களுடைய மக்களுடைய பெருக்கம் இருக்கிறது சொல்லுங்க பாப்போம். இவர்களுடைய வளர்ச்சி காலத்துல இது ஒரு சாதாரணமான விஷயமா போயிடும். ரெண்டு ரெண்டு பேர் செஞ்சதே வாழ்க்கை மாதிரியே மாறிடுமோன்ற ஒரு பயம் வருகிறது. அவர்கள் அப்படி பழகிடுவார்கள் ஒன்று சொல்லி நாங்களா வயது வந்த நாங்களே அங்கே இருந்து வந்த நாங்களே எங்களால் இந்த சிந்தனையை கட்டுப்படுத்தி எங்களை ஒரு நிலைப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் எங்கே பிறந்து வளர்கின்ற சிறுவர்களுக்கு அது சாதாரணமாக மாறிவிடும். அதற்கு காரணமானவர்கள் பெற்றோர்களாக நீங்கள் இருக்கக்கூடாது என்பதை மட்டும் மன்றாட்டமாக கேட்டு சிறப்பான இந்த பிரகாசம், இந்த தீப பூஜையினுடைய அர்த்தம் என்பவர்கள் ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு மணிக்கு அல்லது எங்களுடைய வீட்டில் நாங்கள் சாமி படத்தில் விளக்கு கொளுத்தி வழிபட்டு, அதாவது நாங்கள் என்ன சாப்பிடணும் சாப்பிடணும் என்றது பிரச்சனை அல்ல. மாலை வேளை வந்ததும் பொழுது சாய்கின்றது இருளுகின்றது என்று சொல்லி நாங்கள் வீட்டில் வந்துட்டோம்னா ஆறு மணி என்று சொன்னால் கடவுளுக்கு ஒரு வெளிச்சம் கொடுக்கணும். சாப்பாட்டை எடுத்து நாங்கள் சாப்பிட ஆரம்பிக்கின்ற பொழுது கடவுளே இன்றைக்கு இந்த ஆகாரத்தை எனக்கு தந்ததுக்கு உனக்கு நன்றி என்று சொல்லி நாங்கள் சாப்பிட பழகிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஆறு மணிக்கு நாங்கள் இந்த சாமி படத்தில் இருக்க விளக்க கொளுத்தி தலைக்கணும் என்று சொல்லி அந்த சிந்தனை வர வேண்டும். அதனால் அதெல்லாம் நாங்கள் கடைப்பிடிக்கிறீர்கள் என்றதால் இந்த செவ்வாயும் வெள்ளியை மிக முக்கியமாக நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அந்த நேரத்திலாவது நாங்கள் ஒரு மாலை ஆறு மணி ஏழு மணிக்குள்ள வீட்டில் இருக்கா சாமி வேலையால வந்தாலும் ஒருக்கா முகத்தை கழுவி அப்படியே சாமி படத்துல போய் ஒருக்கா விளக்க கொளுத்தி போட்டு கடவுளை கும்பிட்டுட்டு அப்படியே வந்து மிச்ச வேலையை பார்த்து கொண்டு வாங்க. வருடத்தில் ஒரு முறை இப்படியான சன்னிதானங்கள் இந்த தீப பூஜை வேலைகள் நடைபெறுகின்ற பொழுது சன்னிதானத்தில் வந்து எல்லாவற்றுக்கும் பொதுவாக விளக்கேற்றி பூஜை செய்யுங்கள். எல்லாம் தெய்வத்திடத்தை பாரத்தை கொடுத்து தெய்வத்துக்காக விளக்கேற்றி வெளிச்சத்தை கொடுங்கள். நிச்சயமாக அவள் எங்களுடைய வாழ்க்கையில் எல்லோருடைய வாழ்க்கையிலே இந்த பிரபஞ்சத்துக்கு நல்ல வெளிச்சத்தை ஏற்படுத்தி தருவாள் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து மெய்யன்பர்களே, பழமை போன்ற எங்களுடைய ஒரு சிறிய ஒரு ரெண்டு பாடலோடு இந்த நிகழ்வை நாங்கள் தொடர்ந்து முடி பூர்த்தி செய்வோம். எல்லோரும் அப்படி அமைதியாக கேட்டு ஹரஹர நம பார்வதீபதயே. கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா. மூசிகவாகன சரணம் கணேசா, மோதகஸ்தா சரணம் கணேசா, வாமன ரூபா சரணம் கணேசா, மகேஸ்வர புத்ரா சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா. ஹர நம பார்வதி பதஜே. ஓசைமணி காளியம்மா ஓடிவா அம்மா, ஓசைமணி காளியம்மா ஓடிவா அம்மா, அம்மா ஓடி வந்து ஒலி எழுப்பி ஆடிவா அம்மா, அம்மா அம்மா சலங்க சொல்லி சலசலக்க ஓடிவா அம்மா, அம்மா பட்டாடை பளபளக்க ஓடிவா அம்மா, அம்மா மஞ்சள் முகம் மினுமினுங்க ஓடிவா அம்மா, அம்மா தங்க முகம் தளதளக்க ஓடிவா அம்மா, அம்மா சங்கை நீரும் கிலுகிலுக்க ஓடிவா அம்மா, தாயே மகிழ்ச்சியுடன் சிலு சிலுக்க ஓடிவா அம்மா, தாயே வேதங்கள் முழங்கிடவே ஓடிவா அம்மா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே ஆடிவா அம்மா, அம்மா தும்பவள பேரழகி ஓடிவா அம்மா, அம்மா செல்வ மழை பொழிந்திடவே.
ஆடிவாம்மா தாயே அருளமுது பருகிடவே ஓடிவாம்மா. அம்மா ஆசைகளை தந்திடவே ஆடிவாம்மா. அம்மா ஓசைமணி காளியம்மா ஓடிவாம்மா. அம்மா ஓடி வந்து ஒலி எழுப்பி ஆடிவாம்மா. அம்மா ஆடிவாம்மா ஆடிவாம்மா அம்மா ஆடிவாம்மா. ஹர நம பார்வதி பதஜே. முருக குமர சரணம் சரணம். முடியா முதலே சரணம் சரணம். வடிவேலரசே சரணம் சரணம். மதிலோர் மணியே சரணம் சரணம். அடியார் கிளியாய் சரணம் சரணம். அரிதாய் பெரிதாய் சரணம் சரணம். கடியாய் கதியே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். ஹர நம பார்வதி பதஜே. ராம ராம ராம் ராம் ராம ராம ராம் ராம் ராம ராம ராம் ராம் ராம ராம ராம் ராம். ராமதூதனே ராமதூதனே உன்னை காணவே உள்ளம் பொங்குதே. சித்தம் யாவிலும் நித்தம் வாழுதே. வெள்ளம் போலவே உள்ளம் பொங்குதே. ராம ராம ராம் ராம் ராம ராம ராம் ராம் ராம ராம ராம் ராம் ராம ராம ராம் ராம். பெற்ற கண்ணைக்கும் பெரிய பாரமாய் வள்ளலாகினோம் வாடலாகினோம் கொட்டும் மழையிலும் கோடை பனியிலும் உந்தன் கோயிலே தஞ்சமாகினோம். எங்கு முன்னையே எதிலும் முன்னையே கண்டு கொண்ட பின் மனிதராகினோம். எங்கு முன்னையே எதிலும் முன்னையே கண்டு கொண்ட பின் மனிதராகினோம். ராமதூதனே ராமதூதனே உன்னை காணவே உள்ளம் பொங்குதே. ராம ராம ராம் ராம் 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 ராம ராம ராம் ராம ராம ராம் ராம் ராம ராம ராம் ராம் ராம ராம் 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 ராம ராம ராம் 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 ராம். வர்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்து குறைவிலா உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆறுமுகன் ஆறுமுகன் மிகவன் நம்பலவன் ஞான குருவானுபதம் நாடு அருகிற நம்மை பார்வதீபதையே அருகிற நம்மை பார்வதீபதையே அருகிற நம்மை பார்வதீபதையே. தென்னாடு உடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல மையன் இறைவனே, எல்லாம் வல்ல இறைவனுடைய பிரார்த்தனை இந்த பிரபஞ்சமெங்கும் வெளிச்சத்தை கொடுக்கும் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த தீபத் திருவிழா நிகழ்வில் மங்களகரமாக நிறைவு பெற்றது போல தொடர்ந்து வருகின்ற நாளைய தினம் மிருக யாத்திரை என்று சொல்லப்படுகின்ற வேட்டை திருவிழா நிகழ்வு மிகவும் சிறப்பாக அற்புதமாக ஆலயத்துடைய வெளிவீதியிலே மங்களகரமாக சிறப்பாக நடைபெறும். சரியாக மாலை நான்கு நான்கு மணி முப்பது நிமிடம் அளவிலே அபிஷேகம் ஆரம்பமாகி விசேட பூஜை நடைபெற்று சரியாக ஆறு மணி ஐம்பது ஏழு மணி நிமிடம் அளவிலே எம்பெருமாட்டி வேட்டைக்கு புறப்படுகின்ற நிகழ்வு நடைபெறும். இந்த மிருக யாத்திரை நிகழ்விலே உங்களுடைய சிறுவர்களை நீங்கள் பங்கு பெற்ற விரும்புகின்றவர்கள் நாளைய தினம் கொண்டு வந்து சேர்த்து இந்த வேட்டை திருவிழா நிகழ்விலே பங்கு கொண்டு அற்புதமான இந்த மிருக யாத்திரை நிகழ்வில் எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக இறைவியோடு சேர்ந்து நாங்கள் எல்லோரும் வேட்டையாடுவோம். அந்த நிகழ்விலே வந்து நீங்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்பதை உங்களை மகிழ்வோடு தெரியப்படுத்தி தொடர்ந்து வருகின்ற திங்கட்கிழமை சப்பர திருவிழா நிகழ்வு அதுவும் சிறப்பாக வெளியிலே சப்பர திருவிழா சப்பரம் அமைக்கப்பட்டு எம்பெருமாட்டி சப்பரத்திலே வீதி வலம் வருகின்ற நிகழ்வு சிறப்பாக நடைபெறும். அதே மாதிரி தொடர்ந்து வருகின்ற செவ்வாய்க்கிழமை மிகவும் சிறப்பான ரதோற்சவம் என்று சொல்லப்படுகின்ற தேருற்சவ நிகழ்வு மிகவும் சிறப்பாக மங்களகரமாக நடைபெறும். சரியாக பன்னிரண்டு மணி அளவிலே அபிஷேகத்தோடு ஆரம்பமாகின்ற இந்த நிகழ்வு தொடர்ந்து அடியவர்கள் உங்களுடைய வருகையோடு சேர்த்து அநேகமாக ஒரு மூன்று மணி அளவிலே எம்பெருமாட்டி தேருக்கு புறப்படுகின்ற நிகழ்வு நடைபெறும் என்பதை தெரியப்படுத்துகிறோம். இந்த தேர் திருவிழாவிலே அநேகமான அடியவர்கள் பதிந்து விட்டார்கள். யாராவது குடும்பங்கள் நீங்கள் உங்களுடைய பெயர்கள் தொலைபேசி இலக்கங்கள் பதியாதிருந்தால் இந்த தேர் திருவிழா உபயகாரர்களாக நீங்களும் பங்கு கொண்டு எல்லோருமாக சேர்ந்து சந்தோஷமாக அந்த தேர் உற்சவத்தை நாங்கள் செய்து இறைவிய தேரிலே ஆரோகணிக்க செய்து வீதி வலம் வருகின்ற நிகழ்விலே பங்கு கொள்வோம் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தி அந்த தேருற்சவ நாளிலே அன்றைய தினம் சிறப்பாக மகேஸ்வரி பூஜை என்று சொல்லுகின்ற அன்னதான நிகழ்வு நடைபெறும். அந்த அன்னதான நிகழ்வுக்கு நீங்கள் யாராவது நீங்களும் மரக்கறி அரிசி கொடுக்க விரும்புகின்ற அடியவர்கள் நாளைய தினம் எத்தனை பேர் மரக்கறி கொடுக்க போறீங்க? உங்களுக்கு மரக்கறி அரிசி கொடுக்க விரும்புகிறார்கள் இருக்க கையெழுத்துங்க பார்ப்போம். நாங்கள் ஒரு மேக்சிமம் ஒரு ஐம்பது கிலோ அரிசி அதுக்கு தக்க மாதிரி மரக்கறி செய்து சமைக்கிற மாதிரி யோசிச்சிருக்கிறோம். நீங்கள் விரும்புகிற ஆட்கள் மரக்கறி கொடுக்க விரும்புகிற ஆட்கள் ஒருக்கா கையெழுத்தினா அதுக்கு தக்க மாதிரி மிச்சத்தை நாங்கள் சேர்த்துக் கொள்ளலாம். சரி, ஓகே மரியாதைகளே, நீங்கள் கை தான் காட்டணும் இல்லை. நா நாளைய தினம் அந்த மரக்கறி அரிசி எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வந்து நாளைக்கோ நாளை இன்றைக்கு இடையில திங்கட்கிழமை என்றாலும் நீங்கள் வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்கன்னா நாங்கள் அதுக்கு தக்க மாதிரி காணாததை வாங்கி சேர்த்து சிறப்பாக செய்யலாம். அந்த மகேஸ்வர பூஜையும் சிறப்பாக நடைபெறும். அதே மாதிரி தொடர்ந்து அந்த தேர் திருவிழா என்று எம்பெருமாட்டி விசேடமாக தேருற்சவம் பூர்த்தி அடைந்து அடியவர்கள் ஒவ்வொருவருடைய அர்ச்சனைகள் எல்லாம் நிறைவு பெற்றதும் அன்றைய தினம் அந்த தேருற்சவத்திலே கற்பூர சட்டி எடுக்க விரும்புகிறார்கள், பால் அதாவது பால் செம்பெடுக்க விரும்புகிறார்கள், நீங்களும் பதிவு செய்து அதை ஒழுங்கு செய்து கொள்ளலாம். இன்னும் சிறப்பாக நாங்கள் ஒவ்வொரு வருடமும் செய்கிறது போல எம்பெருமாட்டி தேர் வீதி வலம் வருகை தந்து அந்த பிராய்ச்சித்த அபிஷேகத்துக்காக சன்னிதானத்துக்குள்ள கொண்டு வந்து எம்பெருமாட்டியை குளிர்மைப்படுத்துகின்ற அபிஷேக நடைபெறுகிற இந்த பிராய்ச்சித்த அபிஷேகத்திற்கு எல்லா அடியவர்களும் தங்களுடைய கரங்களினாலே பால் சுமந்து வந்து அவளுக்கு பால் குடப்பவனை கொண்டு வந்து நாங்கள் ஒரு வருடமும் அபிஷேகம் செய்கிற நாங்கள் ஞாபகம் இருக்கிறோம், செய்தார்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே மாதிரியாக எம்பெருமாட்டி தேர் ஓடி வந்து அந்த வழியிலே கொண்டு வந்து அந்த பால் குடப்பவனை அடியவர்கள் நீங்கள் உங்களுடைய கரங்களிலே சுமந்து கொண்டு வந்து அந்த பிராய்ச்சித்த அபிஷேக வேளையிலே இறைவனுடைய சிரசிலே நேரடியாக அந்த ரதமேறி தேரேறி இந்த பிரபஞ்சத்துக்கு நல்ல மும்மலங்களையும் கலைந்து நல்ல வெளிச்சத்தை பிரகாசத்தை கொடுத்த தாய் தெய்வத்தை மகிழ்வித்து அவளை குளிர்மைப்படுத்துகின்ற அபிஷேகம் உங்களுடைய பால்குட பவனி அபிஷேகம். அந்த அபிஷேகத்திலே நீங்கள் பங்கு கொள்ள விரும்புகின்றவர்கள் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம் என்பதையும் தெரியப்படுத்தி உங்கள் எல்லோருக்கும் ஒரு சொம்பு அதிலே பாலும் வரையும் இங்கே வழங்கப்படும் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து அந்த தேருற்சவ நிகழ்வு மங்களகரமாக பூர்த்தியடைந்ததும் தொடர்ந்து வருகின்ற மறுநாள் தீர்த்தோற்சவ நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெறும். அதுவும் அடியவர்கள் உங்களுடைய விருப்பங்களுக்கு அமைவாக உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரியாக நாங்கள் அதை மூன்று மணிக்கு ஆரம்பமாகிற மாதிரி ஒழுங்கு செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நடைபெறும் என்பதை மகிழ்வோடு தெரியப்படுத்தி தொடர்ந்து வருகின்ற வியாழக்கிழமை புதன்கிழமை தீர்த்தோற்சவம், வியாழக்கிழமை சிறப்பாக பூங்காவன உற்சவம். எம்பெருமாட்டி பூங்காவன பந்தலிலே வெளியிலே எழுந்தருளி மிகவும் சிறப்பாக அந்த பூங்காவன நிகழ்வு எம்பெருமாட்டி நடைபெற இருக்கிறது. அழகாக வியாழக்கிழமை அந்த பூங்காவன பந்தலில் எழுந்தருளுகின்ற எம்பெருமாட்டி அன்றைய நாள் அந்த பூங்காவன வேளையிலே உங்களுடைய சிறுவர்கள் ஏதாவது கலை நிகழ்ச்சிகள் செய்ய விரும்பினால் அவர்களை தயார் செய்து கொண்டு வந்து அந்த சிறப்பான பூங்காவன உற்சவத்திலேயும் பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு அந்த நிகழ்வு வழமை போன்று சரியாக நான்கு மணி முப்பது நான்கு நாற்பத்தைந்து நிமிடம் அளவிலே அபிஷேகத்தோடு ஆரம்பமாகி நடைபெறும். அன்றைய தினம் திருவூஞ்சல் வைபவம் எம்பெருமாட்டிக்கு நடைபெறும் என்பதை தெரியப்படுத்துகிறோம். அதைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வைரவ பெருமானுடைய வைரவர் மட நிகழ்வு. அன்றைய தினம் இந்த வியாழ மாற்றத்தை முன்னிட்டு எல்லா ராசி நட்சத்திரக்காரர்களுக்குமாக நான்கு முப்பது மணி அளவிலே தொடர்ந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை இங்கே வியாழ மாற்ற ஹோமம் மிகவும் சிறப்பாக நடைபெறும். அந்த வியாழ மாற்ற ஹோமத்திலேயும் நீங்கள் பங்கு கொண்டு குருப்பெயர்ச்சியினுடைய பயிற்சி எல்லாருக்கும் நல்லதாக அமைய எல்லாரும் சேர்ந்து பிரார்த்திப்போம் என்று சொல்லி கேட்டு மீண்டும் ஒரு முறை உங்களுடைய பெயர்களை பதியாதிருந்தவர்கள் இதிலே பதிவு செய்து இந்த தேர் திருவிழா உபயத்திலே உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுமாறு கேட்டு உங்கள் எல்லோருடைய அமைதிக்கும் பொறுமைக்கும் என்னுடைய ஆசைகளையும் நல்லொரு பக்திபூர்வமாக ஒரு சந்தோஷமான ஒரு பூஜையை நாங்கள் இன்றைய தினம் செய்திருந்தோம் என்பதில் எங்களுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளவு சிரமத்தோடு ஒத்துழைத்த உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய சன்னிதானத்தில் நீங்கள் எவ்வளவு சிரமங்களை தாங்கியும் இந்த வழிபாட்டில் பங்கு கொள்கிறீர்கள். அதற்கு நாங்கள் மனம் வருந்திக் கொண்டு நிச்சயமாக அந்த திருவிழா இறைவி உங்களுக்கு தருவாள். எவ்வளவு அசௌகரியங்கள் நாங்கள் இந்த நாட்டில் எல்லாருக்கும் தனிப்பட்ட ஒரு ரூம், தனிப்பட்ட சிறப்பான வாழ்க்கை, அற்புதமாக நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிற உங்களுக்கு சன்னிதானத்தினுடைய இடநெருக்கத்தால் நாங்கள் தருகின்ற சிரமங்களுக்கு மிகவும் மிகவும் மனம் வருந்திக் கொண்டு உங்களிடத்தை உங்களுடைய அமைதிக்கும் பொறுமைக்கும் என்னுடைய ஆசைகளையும் இறைவியையும் மன்றாட்டமாக பிரார்த்தித்து அமைகிறேன். ஹரஹர நம பார்வதி பதஜே.